மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு நிறைந்த காலை வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக தொடர்ந்து உங்களை சந்திப்பதிலே மிகுந்த பெருமை கொள்கிறேன். திருதராஷ்டிரனை தவறான வழிக்கு சம்மதிக்க வைப்பதற்காக துரியோதனனும் சகுனியும் நடத்திய நாடகத்தில் திருதராஷ்டிரனை மனக்குழப்பமடைய செய்து கொண்டிருந்த துரியோதனன் மேலும் மேலும் அவனுக்கு சாதகமாக பேசிக் கொண்டிருந்தான். இடையிலே திருதராஷ்டிரனை திட்டிக் கொண்டிருந்த துரியோதனன் திடீரென்று புகழ்வது போல புகழ்ந்து அவனை பழிக்கின்றான். பாரத மன்னர்களுக்கே நீ சிறந்தவன், பாரத மன்னர்களுக்கே நீ மணிமுடி போன்றவன், ஆனால் பகைவர்க்கு ஏன் நீ ஆதரவு தருகின்றாய்? தம்பி மக்களாகிய பாண்டுவின் பிள்ளைகளாகிய பஞ்சபாண்டவர்கள் பகைவர்கள் என்று சித்தரிக்கின்றான். துரியோதனன் தன் தந்தை திருதராஷ்டிரனை புகழ்ந்தா பேசுகின்றான்? இல்லை இல்லை, புகழ்வது போல பழிக்கின்றான். பாரத மன்னர்களிலேயே தலை சிறந்தவன் நீ, மணி போன்றவன் நீ, ஆனால் பகைவர்களுக்கு ஆதரவு செய்கிறாயே, யாராவது அப்படி நடந்து கொள்வார்களா? அப்படி என்ன இன்பம் அதிலே உனக்கு கிடைக்கிறது? புகை போல் கனன்றான், அனல் போல் கனன்றான், கனல் போல் கக்கினான். உன்னை என் தந்தை என்று சொல்லிக் கொள்வதிலே எனக்கு வெட்கமாக இருக்கிறது என்றெல்லாம் பேச ஆரம்பித்தான். இனி உன்னால் என்னை அமைதிப்படுத்த முடியாது, இனி உன்னால் என்னை கட்டுப்படுத்த முடியாது. உன் சொற்கள் ஒளியற்ற வெற்று சொற்களாக இருக்கின்றன. நீ விதுரன் பேச்சை கேட்டுக்கொண்டு ஆடுபவனாக இருக்கின்றாய். எனவே இனிமேல் என் பாதையை தடுக்கவோ கட்டுப்படுத்தவோ நிச்சயம் உன்னால் முடியாது. என் திட்டத்திற்கு நீ ஒத்துழைக்க வேண்டுமே ஒழிய இனி உன்னால் என்னை கட்டுப்படுத்த முடியாது, அமைதிப்படுத்த முடியாது. நீ அவர்களையெல்லாம் நம்மவர்கள் நம்மவர்கள் என்று சொல்லுகின்றாய். அவர்கள் நம்மவர்களாக இருக்கிற வரை நம்மிடத்திலே ஒட்டுண்ணிகளாக இருந்து கொண்டு உறிஞ்சிக் கொண்டுதான் இருப்பார்கள். அதை நீ முதலில் புரிந்து கொள். ஒட்டுண்ணிகளினுடைய வேலை உறிஞ்சிக் கொண்டே இருப்பது, சார்ந்திருக்கிற உயிரிகளினுடைய வேலை தன்னிடத்திலே இருக்கிற செல்வத்தை உறிஞ்சிக் கொண்டே இருந்துவிட்டு செல்வம் இல்லாத பொழுது உதறிவிட்டு சென்று விடுவார்கள். நீதான் தம்பி மக்கள் தம்பி மக்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாய். பஞ்சபாண்டவர்களினுடைய செயலும் பஞ்சபாண்டவர்களினுடைய முன்னேற்றமும் அவர்களினுடைய வளர்ச்சியும் தான் பெருகிக் கொண்டே இருக்கிறது. நீ அவர்களையே துதிபாடிக் கொண்டிருக்கிறாய்.
நம்மவர்கள் நம்மவர்கள் என்று நீதான் பரந்த மனப்பான்மையிலே அவர்களை வாழ்த்தி கொண்டிருக்கிறாய். பகைவர் வாழ்வினில் இன்புறுவாயோ? பாரதற்கு முடி மணி அன்னாய் புகையும் என்றன் உளத்தினை வீரில் புன் சொல் கூறி அவித்திடலாமோ? நகை செய்தார்தமை நாளை நகைப்போம் நமர் இப்பாண்டவர் என்னில் இகுதாலே மிகையுறும் துன்பம் ஏது? நம்மோடு வேறுறாது எமை சார்ந்து நன்கு உய்வார் என்று துரியோதனன் சொல்லுகின்றான். நம்மவர் தம்மவர் நமர் என்றே சொல்லிக் கொண்டிருக்கிறாயே, நம்மவர் என்று சொல்லுகிற வரை நம்மிடத்திலே இருந்து அவர்கள் நமது செல்வத்தை மேலும் மேலும் உறிஞ்சுவார்களே ஒழிய, அவர்கள் செல்வம் கூடிக்கொண்டே இருக்குமே ஒழிய நம் செல்வம் குறையத்தான் செய்யும். எனவே பஞ்சபாண்டவர்களினுடைய செல்வ வளர்ச்சியை தடுத்தே ஆக வேண்டும். அவர்கள் செல்வத்தை நாம் பெற்றே ஆக வேண்டும். சூதிற்கு அழைத்தால் நமக்கு வாழ்வுண்டு. சூதிற்கு அழைத்து அவர்களோடு என்னை நீ விளையாட வைத்தால் நமக்கு வாழ்வுண்டு. அதை தவிர்த்தாய் என்று சொன்னால் நமக்கு நிச்சயமாக அழிவுதான் என்பதிலே பொய்யில்லை. நீ அதை முதலில் உணர்ந்து கொள். இனி உன்னிடத்திலே பேசி எனக்கு எந்த விதமான புண்ணியமும் இல்லை. உன்னிடம் பேசி தர்க்கம் செய்து வெற்றி பெறுவது என்பது என் நோக்கமும் இல்லை. இனி இந்த திட்டத்திற்கு நீ ஒத்துக்கொள்ளவில்லை என்று சொன்னால் கடைசி முடிவாக மிரட்ட ஆரம்பித்து விட்டான் துரியோதனன். கடைசி தந்தை பிள்ளை பாசத்தினுடைய எல்லையை தொடுகிற அளவிற்கு துரியோதனன் பேச ஆரம்பித்து விட்டான். இனியும் நீ இதற்கு நீ சம்மதிக்கவில்லை என்று சொன்னால் இந்த இடத்திலேயே நான் தலையை அறுத்துக் கொள்வேன். தந்தைக்கு முன்னால் தலையை அறுத்துக் கொண்டு இறந்தேன் என்ற பெருமையை நீ தேடிக்கொள். இனிமேலும் உன்னிடத்திலே வாதம் செய்வதற்கு நான் தயாராக இல்லை என்று சொல்லி தந்தையினுடைய அந்த புத்திரவாசத்தினுடைய எல்லையை தொடுகிற அளவிற்கு அவன் இந்த இடத்திலேயே நான் தலையை அறுத்து கொண்டு இறந்து விடுவேன், நீ அதிலே மகிழ்ச்சியாக இரு, நீ அதிலே சந்தோஷப்படு. பெற்ற பிள்ளையை கொன்றுவிட்டு தம்பி பிள்ளைகளாகிய பஞ்சபாண்டவர்களுக்கு ஆதரவாக இருந்தோம் என்ற மகிழ்ச்சியிலே துள்ளி குதித்து விடு. இதற்கு நீ இனிமேலும் சம்மதிக்கவில்லை என்று சொன்னால் இதுதான் என்னுடைய முடிவு. இதற்கு மேலும் நீ என்ன முடிவு எடுக்கிறாய் என்பதை பற்றி எனக்கு கவலை இல்லை. அவர்களை மண்டபம் கட்டி அழைப்பது, அந்த அழைப்பின் இடையிலே சூதாட்டத்தை நிகழ்த்துவது, இதுதான் என்னுடைய கொள்கை தர்மம். இதற்கு நீ சம்மதித்தே ஆக வேண்டும். நைய நின் முன் என் சிரம் கொய்தே நான் எங்கு ஆவி இருத்திடுவேனால் செய்யலாவது செய்குதி என்றான். திருதராஷ்டிரன் நெஞ்சம் உடைந்தான். கடைசியிலே பாரதியார் சொல்லுகின்றார், துரியோதனனுடைய இந்த பேச்சு திருதராஷ்டிரனுடைய மனத்தை உடைத்தது. திருதராஷ்டிரன் நெஞ்சம் உடைந்தான், இதயம் நொறுங்கியது, நெஞ்சம் உடைந்தது. மகன் இப்படி இருக்கிறானே, இனி என்ன செய்ய போகிறோம் என்று வழி தெரியாமல் திகைப்படைந்து அவனுடைய நெஞ்சம் உடைந்தது என்று bharathiyar இந்த கவிதையிலே சொல்லுகின்றார். நெஞ்சம் உடைந்த திருதராஷ்டிரன் என்ன தன் மகனிடத்திலே அடுத்து பேசுகின்றான், எப்படி எதிர்கொள்கின்றான் என்பதனை நாளைய தினம் சந்திப்போம், சிந்திப்போம். நன்றி, வணக்கம். முனைவர் பாகை கண்ணதாசன்.